குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம. நண்பர்களே, எல்லாமே கடவுளிடம் இருக்கிறது என்று நினைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். ஆனால் எல்லாமே நம்மை மட்டுமே நம்பியிருக்கிறது என்று நினைத்து முயற்சி செய்யுங்கள். உங்கள் முயற்சியை இறுதி வரை வையுங்கள். நண்பர்களே, நல்ல நாட்கள் வந்துவிட்டன. பிரபஞ்சமே இனி நிற்காதே, இது உனக்கான நேரம் என்று சொல்லும் ஒரு காலம் வரவிருக்கிறது. காரணம், ஆசீர்வாதங்களின் கோளான தேவகுரு பிரகஸ்பதி 2025 நவம்பர் 12 முதல் 2026 மார்ச் 12 வரை 120 நாட்களுக்கு வக்ரமடைகிறார். குரு பகவான் வக்ரத்தில் இருக்கும் இந்த காலகட்டம் ஒரு தெய்வீக வாய்ப்பு போன்றது. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனது செயலுக்கும் உழைப்புக்கும் உரிய பரிசு கிடைக்கும் நேரம் இது. நேர்மையாக போராடிக் கொண்டிருந்தும் எல்லாம் நின்றுவிட்டது என்று நினைத்தவர்களுக்கு ஒரு பிரபஞ்ச சைகையாக அமையப் போகிறது. நீ தயாராக இரு, இனி நான் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிறேன் என்றுதான் குரு பகவான் உங்களிடம் சொல்ல விரும்புகிறார். குரு பகவான் வக்ரமடையும் போது உணர்ச்சிகள், ஞானம் மற்றும் பாதுகாப்பு ஆகியவை உச்சத்தில் இருக்கும். வாழ்க்கையில் தடைப்பட்ட வழிகள் திறக்கத் தொடங்கும், உறவுகள் சீரடையும், தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஒரு நேர்மறையான எழுச்சி வரும். மேலும் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு வக்ர பலன் வெவ்வேறு வடிவங்களில் வரப்போகிறது. சிலருக்கு தொழிலில் உயர்வு இருக்கும், சிலருக்கு திருமணத்திற்கான அழைப்பு வரும், இன்னும் சிலருக்கு ஆன்மீக விழிப்புணர்வு உண்டாகும், சிலருக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் இருக்கலாம். ஏனென்றால் குரு பகவான் வெகுமதி கொடுப்பது மட்டுமின்றி திருந்துவதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் தயாராக இல்லாதவர்களை தண்டிக்கவும் செய்வார். வக்ரம் பெற்ற இந்த குருவின் மூலம் எந்தெந்த ராசிகள் மிகுந்த அதிர்ஷ்டத்தை பெறப்போகின்றன, எந்த ராசிகளுக்கு உணர்ச்சி பெருக்கு ஏற்படும், யார் விழிப்புடன் இருக்க வேண்டும், யாருக்கு கவனமாக இருக்க வேண்டும் என்ற எச்சரிக்கை தேவை. இந்த விஷயங்களை பற்றித்தான் இன்றைக்கு இந்த காணொளியில் விவாதிக்கப் போகிறோம். குரு பகவான் ஒருவரது ஜாதகத்தில் மிகவும் சுபமான, நல்ல மற்றும் சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறார். அவரது பார்வை உங்கள் வாழ்க்கையை சுமூகமாக்கிவிடும். இப்பொழுது குரு வக்ர நிலையில் வருவதால் அதிக பலத்துடன் இருக்கப் போகிறார். இதனால் பல ராசிகளுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகிறது. 120 நாட்களுக்கு சாஸ்திரங்களில் அதிக பொறுப்புகள் கொடுக்கப்பட்ட தெய்வங்களின் குருவான குரு பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவராக மாறப்போகிறார். அவர் வக்ரமாக மாறுகிறார், அதாவது பின்னோக்கி செல்கிறார். இப்பொழுது இந்த குரு பகவானின் வக்ர நிலை உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும்? உங்கள் ராசியிலிருந்து எந்த வீட்டில் அவர் வக்ரமாவார்? அவரது வக்ர பார்வை எங்கே படும்? இது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயம் கொண்டு வரும். மிதுன ராசிக்கு இரண்டாம் வீட்டில் குரு வக்ரம் அடைகிறார். இந்த வக்ர குருவின் பார்வை உங்கள் 6ஆம் வீடு, 8ஆம் வீடு மற்றும் 10ஆம் வீடு ஆகியவற்றின் மீது விழும். இரண்டாம் வீட்டில் குரு வக்ரம். இரண்டாம் வீடு என்பது நம்முடைய குடும்பம், நம்முடைய பேச்சுத்திறன் ஆகியவற்றை குறிக்கும். வக்ரம் என்றால் எந்த வீட்டில் வக்ரமடைகிறாரோ அந்த வீட்டின் விஷயங்களில் நாம் ஆழமாகச் செல்வோம். அந்த விஷயங்களை பூர்த்தி செய்ய முயற்சிப்போம். அந்த வீட்டின் தொடர்பான ஏதாவது ஒரு வேலையை நாம் செய்ய திட்டமிட்டிருந்தால் அல்லது அது தடைபட்டிருந்தால் அதை நிறைவேற்ற முயற்சிப்போம். நாம் அந்த வீட்டின் காரகத்துவத்துடன் ஆழமாக இணைவோம். உங்கள் 10ஆம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கும் குரு இரண்டாம் வீட்டில் உச்சம் பெற்று வக்ரமாகிறார். நீங்கள் பண விஷயத்தில் வளர்ச்சி காண பதவி உயர்வு பெற, முன்னேறிச் சென்று வேலை செய்ய மற்றும் பொருளாதார ரீதியாக உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது முன்னேற்றம் காண முழு முயற்சிகளையும் எடுப்பீர்கள். இந்த 120 நாட்களில் உங்கள் நிதி நிலையில், உங்கள் வங்கிக் கணக்கில், உங்கள் பொருளாதாரத்தில் மிக நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். நீங்கள் எந்த துறையில் வேலை செய்தாலும் இந்த காலகட்டத்திலே பொருளாதார முன்னேற்றம் நிச்சயம் ஏற்படும். ஏனென்றால் இரண்டாம் வீட்டில் குரு வக்ரமாக இருக்கிறார். இங்கே நான் உங்களிடம் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் ஏதாவது புதிய திட்டம் வகுப்பீர்கள். அது உங்கள் வாழ்க்கை துணையுடன் இருக்கலாம் அல்லது தாய் தந்தையுடன், சகோதர சகோதரிகளுடன் என யாருடனும் இருக்கலாம். குடும்பத்துடன் இணைந்து ஒரு புதிய விஷயத்தை திட்டமிடுவீர்கள். இந்த 120 நாட்களுக்குள் இது நிச்சயமாக நடக்கும். மேலும் நீங்கள் உங்கள் தொடர்பு திறன், பேச்சு திறன், உங்களை முன்வைக்கும் விதம் ஆகிய அனைத்திலும் மிகச் சிறப்பாக செயல்படுவீர்கள். உங்களுக்கு தொடர்பு சம்பந்தப்பட்ட வேலை இருந்தால் நீங்கள் இதில் மிக நன்றாக வேலை செய்வீர்கள். எப்படி உங்களை முன்வைப்பது, எதை சரி செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று சிந்திப்பீர்கள். இது இந்த 120 நாட்களில் உங்களிடம் மிக நன்றாக காணப்படும். அதாவது இந்த 120 நாட்களில் உங்கள் ஆளுமை மீது மிகச் சிறப்பாக வேலை செய்வீர்கள். இந்த வக்ரத்திற்கு பிறகு நீங்கள் சுறுசுறுப்படைவீர்கள். நீங்கள் முன்பு சோம்பலாகவோ அல்லது குழப்பமான மனநிலையிலோ இருந்தால் இப்பொழுது எல்லா விஷயங்களிலும் உங்கள் முடிவுகள் மிக வேகமாக இருக்கும். ஆனால் மிதுன ராசிக்காரர்களே, சில விஷயங்களில் எதிர்மறையாக இருப்பதையும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியதையும் நான் குறிப்பிட விரும்புகிறேன். குரு வக்ரமானால் அவரது பார்வை உங்கள் 6ஆம் வீடு மற்றும் 8ஆம் வீடு மீதும் விழுகிறது. குரு கொழுப்புக்கு காரணமானவர். நம் உடலில் உள்ள சதைப்பற்று, கல்லீரல், செரிமானம் ஆகியவற்றுக்கு காரணமானவர். நீங்கள் செரிமானம் தொடர்பான விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். துரித உணவு, சுகாதாரமற்ற உணவு போன்றவற்றை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கட்டுப்படுத்துங்கள். இல்லை என்றால் உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். இந்த 120 நாட்களில் உங்களின் மறைந்திருந்த எதிரிகள், அதாவது உங்களுக்கு எதிராக சதி செய்பவர்கள், உங்களுக்கு எதிராக ஏதோ ஒரு ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருந்தவர்கள், அவர்கள் வெளிவருவார்கள். இந்த 120 நாட்களுக்குள் உங்கள் எதிரி யார் என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். அவர்கள் உங்களை வீழ்த்த முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். முதலில் அவர்கள் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த முயற்சிப்பார்கள், ஏதோ ஒரு விளையாட்டை ஆடுவார்கள் இந்த 120 நாட்களில். ஆனால் காலம் முடிவதற்குள் அவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். ஆனால் ஒரு விஷயத்தை கவனியுங்கள். டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு மற்றும் மார்ச் 11 வரை உங்கள் எதிரிகள் அதிகரிப்பார்கள். கவனமாக இருங்கள். அவர்கள் உங்கள் முன் புகழாரம் சூட்டி உங்களை கீழே தள்ள முயற்சி செய்யலாம். இருப்பினும் நீங்கள் முன்னேறுவீர்கள். ஏனெனில் குருவின் பார்வை உங்கள் 6ஆம் வீட்டின் மீது விழும். உங்கள் தொழிலில் மாற்றம், இடமாற்றம், உங்கள் நிர்வாகம் சிறப்பாக இருப்பது, உங்கள் சுற்றுச்சூழல் நன்றாக இருப்பது ஆகியவற்றில் இன்னும் நல்ல மாற்றங்கள் டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு அதிக யோகங்கள் உள்ளன. இது 2026ஆம் ஆண்டின் ஒரு மிக நல்ல ஆரம்பமாகும். நீங்கள் வேலை மாற்ற முயற்சி செய்தாலோ அல்லது வேலை தேடி அலைந்தாலோ டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு மிக நல்ல யோகம் உள்ளது. ஆனால் ஒரு விஷயம் சொல்லுவேன். குரு 6ஆம் வீட்டை பார்ப்பதால் வைரஸ் நோய்கள் வர வாய்ப்புள்ளது. நீங்கள் எங்கேனும் சுற்றுப்பயணம் செய்தால் காய்ச்சல், சளி, இருமல், குறிப்பாக கல்லீரல், செரிமானம் ஆகியவற்றில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும்.
எட்டாம் வீட்டின் மீது வக்ரகுருவின் பார்வை இருப்பதால் மறைஞான அறிவு அதிகரிக்கும். நீங்கள் ஆழமான அறிவு, ஆன்மீகம் தொடர்பான வேலைகள் செய்தால், சோதிடம், வாஸ்து, குறி சொல்லும் முறை என ஆன்மீகத்துடன் இணைந்த எந்த வேலையை செய்தாலும் இந்த 120 நாட்கள் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். 10ஆம் வீட்டின் மீதும் வக்ரகுருவின் பார்வை விழுகிறது. இது உங்கள் சொந்த வீடு. இங்கே வக்ரமாகி பார்ப்பதால் நீங்கள் ஒரு பெரிய முடிவை எடுக்கலாம். நான் முன்பு சொன்னது போல நீங்கள் முழு உயிரையும் போடுவீர்கள். உங்கள் நிர்வாகத்தை மேம்படுத்த, உங்கள் வேலையை சிறப்பாகச் செய்ய, உங்கள் பணியை மேலும் சிறப்பாக்க முழு முயற்சியையும் மேற்கொள்வீர்கள். ஆனால் ஒரு விஷயம், டிசம்பர் 3ஆம் தேதி இந்த குரு வக்ரமாகவே இருப்பார். வக்ரம் மார்ச் 11, 2026 வரை இருந்தாலும் டிசம்பர் 3ஆம் தேதி வக்ரம் முடிந்து மீண்டும் உங்கள் முதல் வீட்டிற்கு வருவார். டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு திருமணம் நடக்கும் வாய்ப்பு, திருமணம் உறுதியாகும் வாய்ப்பு, உறவு அமையும் வாய்ப்பு, கருத்தரிக்கும் வாய்ப்பு ஆகியவை மார்ச் 11 வரை மிக நன்றாக உள்ளது. உயர்கல்வி, கல்வி, அதிர்ஷ்டம், சுப காரியங்கள், மங்களகரமான காரியங்கள் ஆகியவை டிசம்பர் 3ஆம் தேதி குரு உங்கள் முதல் வீட்டிற்கு வக்ரமாக வரும்போது மிக நன்றாக இருக்கும். சுப கிரகங்கள் கேந்திரம், திரிகோணம், தனஸ்தானம் போன்ற இடங்களில் வக்ரமாகும் போது அவற்றின் பலம் இன்னும் அதிகமாகும் என்று நான் முன்பே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். வக்ரம் என்றால் அந்த விஷயங்களை அவர்கள் பூர்த்தி செய்தே தீருவார்கள். இது உங்களுக்கு மிகவும் நல்லது. மிதுன ராசிக்காரர்களே, இந்த 120 நாட்களும் உங்கள் வாழ்வில் என்னென்ன பலன்களை கொண்டு வரும் என்று நான் சொன்னேன். நீங்கள் என்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும்? முதலில் நீங்கள் காயத்ரி மந்திரம் ஜெபிக்க வேண்டும். ஒவ்வொரு புதன்கிழமையும் பசுவுக்கு சேவை செய்யுங்கள். மேலும் பசுவுக்கு உங்களால் முடிந்த உணவுகளை கொடுங்கள். தினமும் அனுமன் சாலிசா படியுங்கள். புதனின் மூல மந்திரத்தை செய்யுங்கள். ஓம் பிராம் பிரீம் புரோம் ச புதாய் நம. இதை தினமும் 108 முறை ஜெபிக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்தது? லைக் செய்யுங்கள். கமெண்டில் ஓம் நமச்சிவாய என்று பதிவிடுங்கள். எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.